எவ்வளவு நாள் ஆச்சு நண்டு வாங்கி குழம்பு வச்சு. இது அப்பாக்கு நல்லா பிடிக்கும், செஞ்சு வைப்போம். வந்த உடனே ருசியா சாப்பிடுவாங்கல்ல. இந்த பாத்திரத்துல போட்டு கழுவ முடியாதே. சந்தியா, ஏ சந்தியா. ஆ, என்னம்மா? ஏன் மட்டும் சிரிச்சுட்டே வரா? வெளிய ஒரு காமெடி நடந்துச்சுமா. என்னது மக்கா? எம்மா, வசந்தாத்தா மீன் வாங்கிட்டு ரூபா கொடுக்கலையா, 100 ரூபா கிட்ட வரும் போல. அதை என்கிட்டயும் உமாத்தைட்டையும் சொல்லிட்டு இருந்தாரு. ஆ, உமாத்த வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதுதானே. அவ இருந்துகிட்டு, இது எங்க சொந்தக்காரி செய்வி, இப்படிதான் செய்வா அப்படி இப்படின்னாங்களா? ஆ, அந்தால அவர் என்ன செஞ்சாரு? உங்க சொந்தக்காரவி தானே, அந்தால நீங்களே அவியலுக்குள்ள ரூபா கொடுத்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அவ 500 ரூபா கொடுத்ததுல 100 ரூபாய் எடுத்துக்கிட்டாரு. அப்படியா? ஆமா, நீ அவிட்ட வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. உமா யாசிட்டு கிடப்பாளே, வசந்தா ரூபாயும் கொடுக்க மாட்டா. ஆமா ஆமா, என்ன கோவம், வாய பிளந்து நின்னாவ. அந்த தான் ஒரே சிரிப்பா வந்துச்சு. இப்ப வீட்டு போயிட்டாளா? ஆ, போயிட்டாமா. சரி சரி, தவளை தன் வாயால் கெடும்னு சும்மாயா பழமொழி இருக்கு. அதானே. ஏம்மா, எதுக்கு கூப்பிட்டே நீ? போய் ஒரு பக்கெட் எடுத்துட்டு வா மக்களே. இந்த நண்டெல்லாம் இதுல போட்டு கழுவ முடியாது, பக்கெட்ல கழுவுனா தான் நல்லா அலச முடியும் பாத்துக்க. ஆ, எடுத்துட்டு வரேம்மா. எதுல இருக்கு? அண்ணா, அந்த மரத்து முட்டுக்கிட்டே இருக்கு பாரு, எடுத்துட்டு வா. ஆட்டு.
மீன் வாங்க போனவியல உள்ள காணல, எங்க போனவ? படிக்கிறதுக்கு சரியா வருது. எவ்வளவு நேரம் இப்படி ஒத்தையில இருக்கிறதுக்கு? போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏம்மா, இதானே? ஆமா மக்கா, கொண்டா. நான் கழுவட்டாமா? வேண்டாம் வேண்டாம், நீ இது செம்மையா கழுவிக்கிட மாட்டா. சும்மா அலச தானே செய்யணும். இல்ல, கொஞ்சம் வேலை இருக்குது, காலெல்லாம் முறிச்சு எடுத்து போடணும் பாத்துக்க. அப்படியா? சரி சரி, செய்யுங்க, நான் பாக்கேன். அதை பிடிச்சுக்க, இது இதுல தட்டினேன்னு. ஆ, ஆட்டுமா. எல்லாம் உள்ள விழுந்துட்டாமா? ஆ, ஆமாமா.
இது என்னது வாங்கியிருக்கிறிய?
ஏம்டி, பார்த்தா தெரியலையோ? நண்டு. இன்னைக்கு வீட்ல நண்டு குழம்பாக்கம். சந்தியா, அவளுக்கு தான் பிடிக்காதுல, அதான் கேட்காம பாத்துக்க.
நல்லா சிரிங்கம்மா, எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, மாறி எதுக்கு வாங்குறிய?
ஏடி, உனக்கு ஒருத்திக்கு தானே பிடிக்காது, எங்க மூணு பேருக்கு பிடிக்கும்ல. ஜாஸ்தி நாங்க தானே இருக்கோம் பிடிச்சவிய, அதனால தான் வாங்கினேன். உனக்கு வேணா ரசம் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, சூடு பண்ணி தின்னு.
எப்ப இந்த நண்டை கண்டாலே வாந்தி வருது எனக்கு. இத போய் வச்சிட்டு இருக்காங்கம்மா. சாப்பாடே வேண்டாம் எனக்கு. மத்தியானம் அப்பா வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுங்க எனக்கு.
ஆமா, பிரியாணி வாங்கி தரேன். ஏடி, நண்டு சாப்பிட்டு பாருடி. நண்டுல பிரியாணி செய்வோமாமா?
சந்தியா, தூர போயிரு. எப்ப எனக்கு குமட்டிட்டு வருது. நண்டுல பிரியாணி யாரடி செய்வா?
மக்கா, செய்யலாமா?
எம்மா, நீங்க பேசாம இருங்க. எனக்கு பிடிச்ச பிரியாணி இவ பிடிக்காம ஆக்கிடுவா போல. நண்டுல ஒண்ணும் பிரியாணி செய்ய வேண்டாம்.
இவ செய்யலாம், யூடியூப்ல எல்லாம் நிறைய வருவே, நான் பாத்திருக்கேன். நண்டு பிரியாணி சூப்பரா இருக்கும்.
எப்போ நான் போறேன், இங்க நின்னா எனக்கு வாந்தி வந்துரும்.
போ, உன்னை யார் நிக்க சொன்னா? சரி மக்களே, உள்ள போய் நண்டுக்கு மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சு வைக்கிறியா? அம்மா இதை கழுவிட்டு வந்துறேன். ஏம்மா, நண்டுக்கு மசாலா கொஞ்சம் மறந்த மாதிரி இருக்கு. மறந்துட்டியா? நீ தான் அழகா அரைப்பியடி. கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குமோ? நல்ல மிளகு மாதிரி, ஜீரகம், பெருஞ்சீரகம், அது கூட கருவேப்பிலை மாதிரி, இந்த பச்சை மிளகாய் போட்டு அரைக்கணும். ஆமாமா, ரொம்ப அரைச்சிடக்கூடாது, லேசா திரு திருன்னு அரைக்கணும். மாதிரி அரைச்சிட்டு சின்ன உள்ளி வரும் 20 தடவை வெட்டி போடணும் பாத்தீங்களா? அதையும் லேசா அரைக்கணும். ஆமாமா, அதையும் ஒரு மாதிரி திரு திருன்னு அரைக்கணும், ரொம்ப மையா அரைச்சிடாத. ஆ, சரிம்மா. ஆ, மாதிரி தேங்காய் அரைச்சு வச்சுட்டு மக்களே, அரைச்சதை எடுத்து வச்சுட்டு மிக்சியை கழுவிட்டு மாதிரி அரை. ஆ, அது நைஸா தானே அரைக்கணும். ஆமா ஆமா, ஆட்டுமா. மாரி அம்மா வரதுக்குள்ள ஒரு 20 பல் பூண்டையும் உரிச்சு வச்சிரு மக்களே, வெள்ளை பூடா. ஆமா ஆமா, ஆட்டுமா. ஆ, போ. அவளுக்கு பிடிச்சது நம்மகிட்ட எல்லா வேலையும் செய்வா. நல்லா தண்ணியில கழுவிக்கிடுவோம், அப்பதான் அந்த கொச்ச வாடை ஒண்ணும் இருக்காது.
ரெண்டு பேரும் விளையாடியதெல்லாம் சரிதான், வந்து வந்து ஆ வாங்கிட்டு போனாமா.
சரிம்மா. அம்மா,
என்ன எப்படி நல்லா இருக்கா? ஆ, அம்மா செஞ்சதுல சூப்பரா தான் இருக்கும். ரியா ஓடியா.
எனக்கு முட்டை வேணாம்.
வேண்டாமா? ஏன்?
எனக்கு தோசை தான் வேணும். எல்லா முட்டையும் எனக்கே தாண்டம்மா.
உனக்கே தரணுமா எல்லாத்தையும்?
ஆமா, அப்பா தான் வேணாம்னு.
அதனால உனக்கு வேணுமா மக்களே? ரியா, இப்போ வந்து சாப்பிட போறியா இல்லையா?
எனக்கு வேணாம். ஏம்மா?
என்னதே?
பிள்ளை தான் கேட்டுக்கிட்டே இருக்கால, தோசை ஊத்தி தானே. எவ்வளவு நேரம் கேட்டுட்டு நிக்கா? குடுக்க வேண்டியதுதானே? முட்டையை தூக்கி வச்சுட்டு நிக்கா காலையிலே.
என் பிள்ளைகளுக்கு என்னத்தை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் பேசண்டாம்.
முட்டையே நம்ம கூட்டுக்கு வச்சு திம்போம். முட்டையவே காலையில சாப்பாடா கொடுப்பாவ? ரெண்டு தோசையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டையை கொடு.
தோசை மாவு இருந்தா தான் தோசை சுட்டு கொடுப்பேனே. இல்லாதனால தானே ரெண்டு முட்டையும் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ மாவு எங்க போய் வாங்க முடியும்?
வீட்ல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கா நீ? ஒரு மாவு அரைச்சு வைக்கிறது கூட உனக்கு நேரம் இல்லாம இருக்கு.
ஆமா, வீட்டுல என்ன செஞ்சுட்டு இருக்கேன்? சும்மா படுத்து உறங்கிட்டு இருக்கேன். கேட்க கேள்வி. அவ்வளவு வேலையை நான் தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கேன். சும்மா இருந்துகிட்டு தின்னுட்டு ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்கணும். அதுல உங்க வேலை. மாவு அரைக்க வேண்டியது என்ன? நீங்களா கல்லுல இருந்து அரைக்கணும். கிரைண்டர்ல போட்டா அது பாட்டுக்கு அரையும்.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கறத பத்தி நீங்க பேசக்கூடாது. உங்களுக்கு தரதை தின்னுட்டு பேசாம இருந்துக்கிடுங்க.
ஏன் எனக்கு இந்த வீட்ல உரிமை இல்லையோ? இது என் மொவ வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் பேசுவேன்.
நீங்க பேசுங்க. யார் உங்களை பேசண்டான்னு சொன்னா? தனியா அந்த மூலையில நின்னு பேசுங்க.
சே, இவள ஒரு பொம்பளையா, இவகிட்ட பேச முடிய மாட்டேங்குது.
பேசாதுங்க. உங்களை யார் பேசுறேன்னா? ரியா, நீ இப்ப வந்து சாப்பிடலன்னு வையி, உங்க பாட்டி மேல உள்ள கோவத்துல ஒண்ணே அடிச்சு விடுவாமா.
சரி சரி, சாப்பிடுறேன். கோவப்படாதீங்க.
சரி சரி, சாப்பிடுங்க. என்ன?
இன்னைக்கு லீவுலாமா? தங்க பாட்டி வீட்டுக்கு போலாமா?
தங்க பாட்டி வீட்டுக்கு போகணுமா?
ஆமா.
ஆ சரி மக்களே, போலாம் போலாம். சீக்கிரம் கட கடன்னு சாப்பிடுங்க, கூட்டிட்டு போறேன்னு.
இட்லி ஏதாவது ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வைப்போம், எப்ப சாப்பிடியாவனு தெரியல. மாமி, ஆ வா மக்களே, சாப்பாடு கிட்ட. ஆ வைங்க வைங்க. இன்னைக்கு ஹாஸ்பிடல் வேற போகணும் மாமி. ஹாஸ்பிடலுக்கு போகணுமா? எதுக்குமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை, இப்பதான் சொல்லியா? நானும் மறந்தே போயிட்டு மத்தடுங்க அந்த டேட்டு. இன்னைக்கு தான் ஃபைல் எடுத்து பார்த்தேனா, இன்னைக்கு தான் டேட் போட்டிருக்கு, அதனால போகணும். எல்லாத்தையும் மறந்துரு. <laughs> நீ என்ன சிரி நல்லா சாப்பாடு கிட்ட. ஆ சரி மேம், அதுல போய் இரு, எடுத்துட்டு வரேன்னு. ஆட்டாட்டு.
சிந்து சாப்பாடு எடுத்துட்டு வரலையா? வந்து உட்கார்ந்தாச்சு.
மாமி அவிய எடுத்துட்டு வரேன்னு சொன்னாவ, இப்பதான் இட்லி வச்சிருக்காவலாம். இட்லி தட்டுல போட்டு எடுத்துட்டு வரேன், அதுல போய் இருந்தாவல, அதான் வந்தேன். நீங்களும் இருங்க, சாப்பிட்டுருவோம்.
ஆ சரி சரி.
மாரி எங்க என்னை ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு நீங்க வேலைக்கு போயிருவீங்களோ?
இல்ல இல்ல, ஸ்கேன் பார்த்து எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உன்னை வீட்டுல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் போறேன்னு.
ஆ சரி சரி. என்ன சிந்து? ஆ வைங்க மாமி. ஆ வாவ், தேங்காய் சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> சாப்பிடு சாப்பிடு, தண்ணி எடுத்துட்டு வரேன்னு. ஆ சரி மாமி.
ஏம்மா?
ஆ என்னல?
நானும் இங்க ஒருத்தன் இருக்கேன், என்னையும் கொஞ்சம் கண்டுக்கிடுங்க. எனக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கம்மா.
இரு எடுத்துட்டு வரேன், உனக்கு எடுத்துட்டு வராமே இருப்பேன்.
இந்தியெல்லாம் எனக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வருவியே, அதுக்கப்புறம் தானே அவளுக்கு கொடுப்பியே. இப்ப என்ன புது பழக்கமா இருக்கு, அவளுக்கு கொண்டு முதல்ல வைக்கிறியே?
சரியான பொறாம. எப்ப இவ்ளோ பொறாம உங்களுக்கு ஆகாதுப்பா.
சும்மா விளையாட்டு கேக்கம்மா.
ஆமா, நீ விளையாட்டு கேட்கான்னு எங்களுக்கும் தெரியும். அதானே, ஆனாலும் உங்களுக்கு மனசுக்குள்ள இருந்திருக்கும்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனே.
அவ வாய் வயிறுமா இருக்காள, அதுக்கு தான் அவளுக்கு முதல்ல கொண்டு கொடுத்துருக்கேன் சாப்பிட்டுட்டு பசிக்கும்ல.
குடுங்க குடுங்க. மாமியார் மருமகளும் என்ன ஒத்துமையா இருக்காவ.
ஏங்க உங்க கண்ணே பற்றும் போலயே சுத்தி போடணும் மாமி. அதுக்கு என்ன போட்டா போச்சு, இன்னைக்கு ராத்திரி போட்டுருவோம் சுத்தி.
போங்கம்மா, பேசிட்டு நிக்காம போய் எடுத்துட்டு வாங்க. சுத்தி போடி அவளா சுத்தி.
பாரு பாரு, நம்ம சாப்பிடுவோம். என்னடே?
கொண்டாங்க கொண்டாங்க, கொலை பசியில இருக்கேன்.
ஆமா, என்ன ஸ்கேன்மா எடுக்கணும்? இது என்டி ஸ்கேன்னு சொல்லுவோம் மாமி. மூணாவது மாசம் ஸ்கேனு. இதுல குழந்தை வந்து ஏதாவது குறைபாடு இருக்கா, வளர்ச்சிலாம் எப்படி இருக்கு எல்லாமே பாப்பாவ. குட்டிய கை காலு எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் காணிப்பாவலாம் நம்மளுக்கு. அப்படியே மக்களே பார்க்கலாமா அப்போ? ஆமா, ரொம்பலாம் அப்படி தெரியாது. ஸ்கேன்ல அவையில இப்படி சொல்லுவாவ, இது கை இது காலு அப்படி இது தலை அப்படிலாம் சொல்லுவாவ. ஆ, உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா? என் ஃப்ரெண்டு ஒருத்தி கன்சீவா இருந்தா போன வருஷம், அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். அப்படியா? அதான் பார்த்தேன். எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுமா. என் பிள்ளைகள் 3 பேரும் வயிற்றுல இருந்தாவ. ஆஸ்பத்திரி பக்கமே ஒரு நாளும் போனதில்லை. பிரசவத்துக்கு மட்டும்தான் போயிருக்கேன். ஒரு ஸ்கேன் எடுத்ததில்ல. ஒண்ணுமே தெரியாதப்போ. இப்போம்லாம் 3 மாசத்துல ஒரு ஸ்கேனு, 5 மாசத்துல ஒண்ணு, மாதிரி 8 மாதிரி 9 பிறந்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு 2 பாப்பாவை. என்ன ஸ்கேன் தெரியுமா இப்போம்லாம்?
பாத்தீங்களாமா, எல்லாம் அப்டேட்டா தான் இருக்கா. எல்லாம் அவ ஃப்ரெண்டு சொல்லி தெரிஞ்சு வச்சிருக்கா பாருங்க. 3 மாசத்துக்குள்ள 9ஆம் மாசத்துக்குள்ள ஸ்கேன் வர தெரிஞ்சிருக்கு.
ஆமா மாதிரி தெரிஞ்சுக்கிடாண்டாமா, கேட்டு முதல்ல தெரிஞ்சு வச்சுட்டா தானே நம்மளுக்கும் பாக்குறது என்னன்னு தெரியும்.
தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியதாண்டே. சாப்பிடு சாப்பிடு.
அப்ப இப்ப காலையிலேயே போகணுமோ? ஆமா மாமி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே வாங்கன்னு சொன்னாங்க. வாரத்துல 2 நாள் தான் ஸ்கேன் எடுப்பாங்க. அதனால இன்னைக்கு கன்சீவா இருக்க எல்லாரும் ஸ்கேனுக்கு வருவாங்க. அதனால சீக்கிரம் போனா சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா நேரம் ஆயிரம் மாதிரி மத்தியானம் சாப்பிடுறதுக்கு லேட் ஆயிரும் பத்தியில. ஓ ஆமா, அதுவும் சரிதான். சாப்பாடு 2 பேரும் கையில வச்சுக்கிடுங்க. எதுக்கும் ஒருவேளை நேரம் ஆயிட்டுனா. சாப்பாடு செஞ்சுட்டீங்களா மாமி? ஆமா, எனக்கு தான் வேலைக்கு போகணும்ல, ஆனா எல்லாமே செஞ்சாச்சு காலையிலே. அப்படியா செஞ்சுட்டீங்களா?
செஞ்சதெல்லாம் வீட்டுல இருக்கட்டு. அப்படியே நேரான ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே ஒரு நாள் தானே.
மாதிரி செஞ்சதெல்லாம் யாரெல்லாம் தும்பா ஈஸியா சொல்லிடுவான்.
அது என்ன கெட்டா போயிரும், ராத்திரி வந்து சாப்பிட்டுக்கிடலாம்.
உனக்கு என்ன செய்யக்கூடிய எனக்கு தானே அருமை தெரியும். பேசுவான் சும்மா. அது ஏதாவது சொல்லிட்டடப்பா மாமி, ஹோட்டல்ல எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் வீட்டில தான் வந்து சாப்பிடுவேன்னு. ஆ சரி மக்களே.
ஏ சிந்து, ஹோட்டல்ல நீ சாப்பிட ஆசைப்படுவான்னு எங்க அம்மாட்ட அப்படி சொன்னேன். நீ என்ன இப்படி உல்டா அடிக்கா?
ஹோட்டல்ல சாப்பிட்டதுன்னா இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிடலாமுங்க. எல்லாம் செஞ்சு வச்சிருக்காவல்ல மாதிரி வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல, அதான் பாக்கேன். பாவம் செய்யவளுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு. இப்போ நான் செஞ்சு நீங்க சாப்பிட வராம இருந்தீங்க வைங்க, உங்களுக்கு அடி பின்னிருப்பேன்.
எம்மா நல்ல நேரம் எங்க அம்மா சமைக்காத. நீ எல்லாம் சமைச்சிருந்தானே நான் வராத அன்னைக்கெல்லாம் செத்தையும் போல.
ஆமா.
நல்லா கொதிக்கட்டு. எம்மா, ஆ என்ன மக்களே? எம்மா குழம்பு ரெடி ஆயிட்டா? கொதிக்கட்டு ஒரு 10 நிமிஷம், அப்பதானே நல்ல டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் முன்னாடி வரும்போது கொதிக்கட்டு நேரமா சொன்னீங்க, எவ்வளவு நேரமா கொதிக்கணும்? கொதிச்சது போதும். நல்லா கொதிச்சாதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கொஞ்ச நேரம் பொறு. சரியா வருவோமா, சாப்பிடணும் போல இருக்கு. என்ன தோசை சுடணும், தோசை சுட்டா தானே கூட வச்சு சாப்பிட முடியும். இப்போ நீங்க சுடுங்க. சரி நான் தோசை சுடியே, நீ அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவு. அங்க பாரு, சிங்குக்குள்ள எவ்வளவு பாத்திரம் கிடக்குன்னு பாரு.
அம்மா, தெரியாம தான் கேக்கேன். உங்களுக்கு என்னைய பார்த்தா எப்படிம்மா தெரியுது? சும்மா அதை செய், இதை செய்ன்னு சொல்லிட்டு கிடக்குறியே. நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளவு மசாலாவும் நான் தான் அரைச்சு தந்திருக்கேன். சும்மா நின்னு எல்லாத்தையும் வதக்கி மட்டும் விட்டுக்கிட்டு இவ பேசுவாவ. அவள கழுவ சொல்லுங்க, நாமளும் ஒண்ணும் கழுவ முடியாது. இது இந்த பிள்ளைக்கு பரீட்சை இல்லாட்டி படிக்கட்டாவா? நீ கழுவு. ஏம்மா, நான் 12th படிக்கும் போதெல்லாம் எக்ஸாம் டைம்ல லீவ் இருக்கனால என்ன வேலை திரும்ப செய்ய சொல்லுவியே. இன்னைக்கு அவளுக்கு பரீட்சை, செவ்வாய்க்கிழமை தான் பரீட்சை. ஒரு விஷயமும் சொல்ல பேச்சு கேட்காதடி. நான் இனி இங்க அவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல்ல போய் அங்க வேற நான் சமையல் பண்ணணும். சும்மா ஏன் இருக்கேனா? என்ன நீ போங்க, செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா கிடக்கட்டு. எனக்கு லீவு தானே, நான் சாயந்தரம் போல கழுவி. எப்பவுமே கழுவு, அது அந்தால தான் கிடக்கும். நீ எப்ப கழுவுனாலும் பரவாயில்ல, நான் சாயந்தரம் வீட்டுக்கு வரதுக்குள்ள எல்லாம் கழுவி இருக்கணும். சரி சரி. அவள ஒரு வேலை செய்ய சொல்ல மாட்டேக்காவ. சரியான ஆளுதான் தம்மை.
பசிக்கு வந்தாம தோசை சுட்டுட்டாவளா இல்லையான்னு தெரியல. எவ்வளவு நேரம் இந்த புக்கு தூக்கி வச்சுட்டே இருக்கிறதுக்கு? வேலைக்கும் போய் தொலைய மாட்டேக்காவ. போனா கூட போனையாவது பார்க்கலாம்.
படிக்காம சும்மா புக்கு தூக்கி வச்சுட்டு இருக்கா எருமை. வேலை செய்ய சொல்லிடுவான்னு கள்ளத்தனம்.
எடி அக்கா, தோசை சுட்டுட்டாவளா அம்மா?
எனக்கு ஒண்ணும் தெரியாது, வேணா போய் கேளு.
இவ இப்ப எதுக்கு தேவையில்லாம கோவப்பட்டுட்டு போறா? நம்ம என்ன கேட்டுட்டோம்?
வந்துரும் வந்தால.
சரி, நம்மளே போய் கேட்போம்.
எம்மா. சரி, கொதிச்சது போதும், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆ, நல்லா இருக்கே. வச்சு போட்டு போனா ராத்திரி வரைக்கும் ஆகிடும். கொஞ்சோண்டு வசந்தாக்கு எடுத்து கொடுத்துருவோம். அவளுக்கு கொடுத்தா உமாளுக்கும் கொடுக்கணுமே. அவளும் பாவம், பால் கொடுக்கா பிள்ளைக்கு. அவளும் சாப்பிட்டு போட்டு நண்டு நல்லது தானே. எம்மா. என்னம்மாக்கா?
சாப்பாடு ரெடி ஆயிட்டாமா, பசிக்குது.
தோசை சுடணும் டி, நண்டு குழம்பு வச்சிருக்கேன், அது கூட சாப்பிடு.
நண்டு குழம்பு எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். திரும்ப திரும்ப அதை வச்சு சாப்பிடு, அதை வச்சு சாப்பிடுங்கிறியே.
மாறி வேற என்ன தட்டி இருக்குமா?
வேற ஒண்ணும் வைக்கலையோ?
இல்ல, அதுதானே வச்சிருக்கேன், அந்த கிரேவி வச்சு சாப்பிடுமாக்கா.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், அந்த நண்டு வாடையா அடிக்கும்.
இது டேஸ்டா இருக்கும், நீ ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு பேசு. நானும் வந்து உன்னை மாதிரி இப்படிதான். எங்க அம்மா செஞ்சு தரும்போதெல்லாம் பிடிக்காது பிடிக்காதுன்னே. ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தேன், அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் விடவே இல்ல.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், வேற ஏதாவது வச்சு தாங்கம்மா, சட்னி ஏதாவது.
நேரு, இனி வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? ஒவ்வொரு ஆளுக்கா ஒவ்வொன்னு வித்தியாசமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு. இங்க பாரு, சிங்க்ல அவ்வளவு பாத்திரம் கிடக்கு. இனி இது அவ்வளவு பூசு சொல்லியிருக்கேன், அந்த எருமை பூசுவா என்னதோ தெரியல. ஹோட்டலுக்கு வேற போகணும்னா இவ சும்மா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆளாளுக்கு ஒவ்வொன்னு வச்சுட்டு கிடக்கேன்.
வேற என்னம்மா நான் திங்கிறதுக்கு?
பால் ஏதாவது ஊத்தி தின்னு.
பாலா?
பாலோ தயிரோ எதையாவது ஊத்தி தின்னு.
போங்க, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.
எடி, கொஞ்சம் நில்லு.
ஏன்?
ஒரு வட்டையில வசந்தாத்தைக்கும் உமாத்தைக்கும் இந்த நண்டு குழம்பு கொஞ்சம் தாரேன். ரெண்டு வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துரு மக்களே.
சரி, கொண்டாங்க. எம்மா, வசந்தாத்த வீட்ல ஏதாவது குழம்பு வச்சிருந்தா வாங்கிட்டு வரட்டாமா, தோசைக்கு தொட்டு சாப்பிடுறதுக்கு?
ஆ, கேளு. சட்னி ஏதாவது வச்சிருந்தா சுத்தல வாங்கிட்டு வா உனக்கு மட்டும்.
ஆ, சரிம்மா.
கொஞ்சம் நில்லு, குழம்பு தாரேன்னு.
ஆட்டு.
எக்கா, தங்கக்கா, உமாளுக்கு சத்தம் மாதிரி கேக்குவே.
ஆமா, அவியதாம்மா.
என்ன வாரேம்மா. ஆ, வாங்க வாங்க. உமா, வா வா. உங்க வீட்டு குழம்பு கொடுத்து விடுறதுக்கு தான் சர்மிட்டா வாளியில எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன் இப்பதான். அப்படியா? நானும் குழம்பு வச்சுட்டேங்க. பாறை மீன் குழம்பு கொண்டு வந்தேன் உங்களுக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ, சரி சரி, நான் இந்த வாளியை வாங்கிக்க. ஆ, வாசமே ஆள தூக்குவக்கு. நண்டு குழம்பு சூப்பரா வச்சிருக்கிறிய போலயே. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா. ஆ, சரிக்கா, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கன்னு. எப்பவும் வைக்காம வித்தியாசமா வச்சிருக்கேன் கொஞ்சம். ஆ, சரி சரி. சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ, சரிம்மா. இந்த இன்னொரு வாளியில இருக்கிறது யாருக்கு? வசந்தா கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன் பாத்துக்க. அவளுக்கா? சரி சரி, போய் கொடுங்கக்கா. 100 ரூபாய் இனி தெண்டம் தான். சொன்னாளா சந்தியா வந்து?
ஆமா சொன்னா. என்ன பொம்பளையோ தெரியலக்க, மீன் மட்டும் வாங்கிறியா எப்ப வந்தாலும்? ரூபாயை கொடுக்கலன்னா அந்த ஆளு கோவம் வராம இருக்குமா? வேற என்ன செய்யாம போனா அப்படிதானே, தெரிஞ்சு அவராது கொடுக்காம இருக்கணும். அது எப்படி மீன்காரர் கொடுக்காம இருப்பாரு? அவரு விக்கிறதுக்கு வந்திருக்காரு, கொடுக்க தான் செய்வாரு. இந்த பொம்பளைக்கு அறிவு எங்க போச்சு? ரூபாய் இல்லைன்னா வாங்காம இருக்கணும். ரூபாயெல்லாம் ஒண்ணும் இல்லாம இல்லக்க, நிறைய துணியெல்லாம் தைக்க தான் செய்யாவ. ரூபாயெல்லாம் எங்க போவுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சேர்த்து ஏதாவது வைப்பாளா இருக்கா உமா? அப்படிதான் போல. சரி, நான் அப்ப போயிட்டு வரேன். அந்த பையன் வேற உறங்கிட்டு இருக்கான், பக்கு பக்குன்னு இருக்கு. திடீர்னு முழிச்சு அழுதாலும் அழுதுருவான். ஆ சரிம்மா, போ போய் பாரு. ஆ எடி என்ன, இதை வசந்தாத்திட்ட போய் கொடுத்துட்டு வா. ஆ அப்படி உனக்கு ஏதாவது குழம்பு என்ன வாங்கிட்டு வா.
இனி எதுக்குமா குழம்பு? அதான் மீன் குழம்பு இருக்குல.
ஆமா ஆமா, கையில வச்சுக்கிட்டே அதை மறந்துட்டேன் பாரு. சரி, மீன் குழம்பு வச்சு தோசை தின்றலாம். அப்ப இந்த நண்டு குழம்பு மட்டும் அவட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துடணுமா?
ஆ சரிம்மா, கொண்டா.
இது எப்படி வச்சிருக்கா? லேசா டேஸ்ட் பண்ணி பாப்போம். நல்லா இருக்கே. சரி, அங்க கொண்டு வைப்போம், பிள்ளைகள் திங்கும்ல.